இப்னு ஆஷூர் அப்படின்னு ஒரு அறிஞர் இருந்தார். இப்னு ஆஷூர் என்று சொல்லி ஒரு எகிப்தை நாட்டை சேர்ந்த ஒரு மார்க்க அறிஞர் இருந்தார். மன்னர் என்ன செய்யறார் என்று சொன்னால், மக்கள் கஷ்டப்பட்டு வேலை செய்யறாங்க, உழைக்கிறாங்க என்பதனால அந்த இப்னு ஆஷூர் என்ற அறிஞரிடத்துல சொல்றாங்க, நீங்க வந்து மக்கள்கிட்ட யாரெல்லாம் கஷ்டப்பட்டு உழைக்கிறார்களோ அவர்கள் நோன்பை விட்டு விடலாம் அப்படி என்பதை நீங்க அறிவிச்சுடணும் என்று அரசாங்கம் என்ன செய்கிறது, அவரை நிர்பந்திக்கிறது. அரசாங்கம் அவரை நிர்பந்திக்கிறது. இதை இப்னு ஆஷூர் வந்து ஒத்துக்க, ரைட் நான் அறிவிக்கிறேன் என்று ஒத்துக்கொண்டு போய் மக்களுக்கு அறிவிக்கிற நேரத்தில் அவர் எப்படி அறிவிச்சார்னா, ஷஹ்ரு ரமலான் அல்லதி உன்சில ஃபீஹில் குர்ஆன். எப்படி அதாவது குத்திபா அலைக்கும் சியாம் கமா குத்திபா அலல்லதீன மின் கபலிக்கும், உங்கள் மீது நோன்பு விதியாக்கப்பட்டிருக்கிறது, இதற்கு முன்னால் உள்ள சமுதாயத்துக்கு எப்படி நோன்பு கடமையாக்கப்பட்டதோ அதே போல உங்களுக்கு நோன்பு கடமையாக்கப்பட்டிருக்கிறது. எனவே கட்டாயம் இந்த நோன்பை கஷ்டப்படுகின்றவர்கள், கஷ்டப்படாதவர்கள், உழைக்கின்றவர்கள், உழைக்காதவர்கள் எல்லோரும் என்ன செய்யணும், நோன்பு பிடிச்சுதான் ஆகணும் என்று சொல்லி அரசாங்கம் வேண்டுகோளுக்கு மாற்றமாக என்ன செஞ்சாரு, அறிவிப்பு செய்தார் அப்படின்றத பார்க்கிறோம். எந்த ஃபிக்ஹ் உள்ளவருக்கு இந்த அறிவிப்பு செய்யலாம்? இந்த பாருங்க, பத்ர் யுத்தம் என்பது இந்த வருடத்துல என்ன செய்கிறது, கடமையாக்கப்படுகிறது. அந்த வருடம் தான் நோன்பும் கடமையாக்கப்படுகிறது. இருந்தும் அந்த மக்கள் அதை பெருசாக என்ன செய்யல, பார்க்கவில்லை என்று சொன்னால் நோன்பு ஒரு நாள் என்ன செய்யாது, உடல்ல பலகீனத்தை என்ன செய்யாது, சொல்லு வராது, கொண்டு வராது. ஆனா மனிதனை பார்த்தீங்கன்னு சொன்னால், உனக்கு நாளைக்கு ஆபரேஷன் பண்ண வேண்டியிருக்கு, அதனால இன்றைக்கு பசியில் ஏறியேண்டா உட்கார்ந்துடுறான், குடிக்காம தின்னாம என்ன செய்யறான், உட்கார்ந்துடுறான். உனக்கு சுகர் செக் பண்ண வேண்டியிருக்கு, பசியில் ஏறியேன்னா என்ன செஞ்சிடறான், பசியில இருந்துடுறான். அப்போ ஒரு நாளும் அது பலகீனத்தை கொண்டு வரும் என்றிருந்தால் அந்த மனநிலை வராது. நம்ம புரிஞ்சு கொள்ள வேண்டும் என்றால் அல்லாஹு தாலா கட்டளை இருக்கிற நேரத்தில் இதை விட நம்ம கட்டுப்படுவதற்கு என்ன தகுதியானவர்கள். எனவே இஸ்லாமிய வரலாற்றில் அல்லாஹு தாலா முதலாவது நிகழ்த்தி காட்டிய ஒரு விஷயம் எது, பத்ர் யுத்தம். நோன்பு ஒரு நாள் முஸ்லிம் சமுதாயத்தில் என்ன செய்யல, பலகீனத்தை கொண்டு வரவில்லை என்பதற்கு இது ஒரு ஆதாரமாக நாம் என்ன செய்கிறோம், பார்க்கிறோம். இரண்டாவதாக இஸ்லாமிய வரலாற்றிலே அதாவது நம்ம சுட்டிக்காட்டத்தக்க சில நிகழ்வுகள், இது சிறிய நிகழ்வுகள் தான் என்றாலும் அதை சொல்லலாம்னு நினைக்கிறேன். ஜக்காத்து கடமையாக்கப்பட்டது. அதாவது ஜக்காத்து கடமையாக்கப்பட்டதுன்னா ஜக்காத்து மக்காலே அல்லாஹு தாலா ஜக்காத்து கடமையை சொல்லிட்டான். ஆனால் பொருட்களில் ஜக்காத்து ஒட்டகத்துல, ஆட்டுல, மாட்டுல, அது போல தங்கத்துல, வெள்ளியில, இவைகளிலெல்லாம் இன்னென்ன அளவுல ஜக்காத்து கடமை என்று சொல்லி அளவு சொல்லி ஜக்காத்து கடமையாக்கப்பட்டது எப்பொழுது? இந்த ரமலான் மாதத்தில். இந்த ரமலான் மாதத்தில தான் ஜக்காத்து என்ன செய்கிறது, கடமையாக்கப்படுது. ஜக்காத்துல் ஃபித்ர் கடமையாக்கப்படுவதும் எப்ப? இந்த ரமலானுடைய மாதத்தில், அதே ஆண்டுல தான் எல்லாமே என்ன செய்கிறது, கடமையாக்கப்படுகிறது. ஜக்காத்தை விலாவாரியாக சொல்லி ஜக்காத்துல் ஃபித்ரை அதனுடைய சட்டங்களோடு சொல்லி கடமையாக்கப்பட்டது எப்பொழுது? இந்த ரமலான். அதுக்கு முன்னால சூரத்துல் முஸம்மில்ல எல்லாம் என்ன அல்லாஹ் தஆலா என்னது, அதாவது தூண ஜக்கா, அவர்கள் ஜக்காத்து கொடுத்து வருவார்கள் அல்லாஹ் தஆலா சொல்றான். ஆனா அதுல அளவு எதுவும் என்ன சொல்லப்படல, சும்மா பொதுவான தர்மங்கள், பொதுவான தர்மங்களை சொல்லப்பட்டது. ஆனா கணக்கிட்டு விலாவாரியாக இதுக்கு இதுக்கு இன்னென்ன விஷயங்கள் இவ்வளவு கடமை என்று சொல்லப்பட்டது எப்பொழுது? இந்த ஹிஜ்ரி இரண்டாம் ஆண்டு ரமலான் நோன்பு கடமையாக்கப்படுகிற நேரத்தில் பத்ர் யுத்தம் நடந்த ஆண்டு, அதே ஆண்டுல தான் இந்த ஜக்காத்தும் ஜக்காத்துல் ஃபித்ர் எல்லாமே என்ன செய்கிறது, கடமையாக்கப்பட்டது அப்படின்ற செய்தியை நம்ம என்ன செய்கிறோம், பார்க்கிறோம். இதற்கு அடுத்தது.